இன்னொரு அமைச்சர் வந்து தேம்பி தேம்பி அழுகுறார். அவருக்கு OSCAR விருது வந்து சீக்கிரமா வாங்கணும்னு நான் OSCAR நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன் நான். ஏன்னா ஒரு துயர சம்பவத்தை வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, மக்களுக்கு தெரியும். மக்களை வந்து ஒரு நாள் ஏமாத்தலாம், ரெண்டு நாள் ஏமாத்தலாம், ஆனா எப்பவுமே ஏமாத்திட்டு இருக்க முடியாது. ஆஹ் அதனால இது உண்மை. என்ன நடந்தது, ஏன் இங்க அனுமதி கொடுத்தாங்க, ஏன் பெரிய இடத்துல கொடுக்கல?
கரூர் விவகாரத்தில் வந்து OSCAR விருது கொடுக்கணும்னு சொல்லி Anbumani Ramadoss சொல்லியிருக்காரு.
இல்லை, அது நேற்றே நான் சொல்லிட்டேனே. நான் இதை பற்றி நம்ம கருத்து சொல்ல தேவையில்லை. ஏன்னா உண உணர்ச்சியற்ற இது போன்ற ஒரு சிலர் இருக்கின்ற காலத்தில் நாங்களும் பொது வாழ்க்கையில் இருக்கிறோம். மக்கள் நலன் சார்ந்து வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கிறோம் என்பதை தான் நான் பதிவு செய்கிறேன்.
கரூர் விவகாரத்தில் வந்து OSCAR விருது கொடுக்கணும்னு சொல்லி Anbumani Ramadoss சொல்லியிருக்காரு.
இல்லை, அது நேற்றே நான் சொல்லிட்டேனே. நான் இதை பற்றி நம்ம கருத்து சொல்ல தேவையில்லை. ஏன்னா உண உணர்ச்சியற்ற இது போன்ற ஒரு சிலர் இருக்கின்ற காலத்தில் நாங்களும் பொது வாழ்க்கையில் இருக்கிறோம். மக்கள் நலன் சார்ந்து வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கிறோம் என்பதை தான் நான் பதிவு செய்கிறேன்.